வணக்கம், வந்தனம், நமஸ்கார் and welcome back to All for Food. ரொம்ப நாள் ஆச்சுல இந்த இன்ட்ரோ சொல்லி. ஸோ யா ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் ஒரு கொஷின் கேட்டிருந்தார். பிரதர், நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜாப் டிஸ்கிரிப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்யூமை மாற்ற சொல்கிறீங்களே, அந்த மாதிரி மாற்றும்போது நம்ம இன்டர்வியூ வந்துச்சு அப்படின்னா நம்ம பதில் சொல்லாமல் தடுமாறணும் அப்படின்னா நம்ம மாட்டிக்க மாட்டோமா? இது எத்திக்கலி ராங் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, ஜாப் டிஸ்கிரிப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் மாற்ற சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு ஐடி டெவாப்ஸ் இன்ஜினியராக இருக்கிறேன் அப்படின்னா, மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு நான் ஒரு டிசைன் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி அதை நான் சொல்லலை. அந்த மாதிரி பண்ணால் அது பொய் சொல்கிறத தான் அர்த்தம். நான் சொன்ன பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, ரைட்? சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் டிசைன் இன்ஜினியராக இருக்கேன். ஒவ்வொரு கம்பெனிலையும் டாஸ்க்குன்னு வரும்போது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ யூஸ்வலாக நம்ம பண்ணுற தப்பு என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டிசைன் இன்ஜினியர், சும்மா லிங்க்டின்லேயோ இல்லை ஏதோ ஒரு வெப்சைட்லேயோ போய் டிசைன் இன்ஜினியர்னு போட்டு அதில் இருக்கிற எல்லா ஜாபுக்கும் கண்ணை மூடிக்கிட்டு அப்ளை பண்ணிடுவோம், ஏற்கனவே இருக்கிற ரெஸ்யூமை வச்சு. இதுதான் நம்ம இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாடல். இதை தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, கம்பெனி ஏ அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையும் கம்பெனி பி அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையும் ஒன்று கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி தான் டாஸ்க்ஸ் மாறும். பட் ஆனால் தேவைப்படுற ஸ்கில்ஸ் சேமாக கூட இருக்கலாம். அந்த டாஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ரெஸ்யூமை அடாப்ட் பண்ணணும். இதுதான் நான் சொன்னது. இதை முதல்ல நம்ம முதல்லேருந்து ஆரம்பிப்போம், எப்படி பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஜாபை அப்ளை பண்ணும்போது ஒரு கேண்டிடேட் அந்த மோடில் நம்ம அப்ளை பண்ண போயிடும். இதுவே ஒரு முதல் தப்பு. ஜாப் வேணும், நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் நான் இன்னைக்கு இவ்வளவு பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு காட்டுறதுக்காக ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணாமையே இருக்கலாம், ரைட்? நான் இதை எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஜாபையும் ஒரு பிஸ்னஸ் ஓனர் மைண்ட் செட்டில் நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் படிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கேண்டிடேட்டாக இல்லாமல் என்கிட்ட ஒரு கம்பெனி இருக்குது, இதுதான் என்னோட ஜாப் டிஸ்கிரிப்ஷன், எந்த மாதிரி ஆள் எனக்கு தேவைப்படுவோம் அப்படின்ற அனாலிசிஸ் நீங்கள் பண்ண கற்றுக்கிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் வர ரெஸ்யூமையை உங்களால் க்ரியேட் பண்ணவே முடியும். First thing, right? So அது எப்படி பிரதர் என்னோட அந்த ப்ராப்ளம் என்னால் அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, that's where your experience comes into play. ஃப்ரெஷராக ஒருத்தர் உள்ளே வராங்க அப்படின்னா, ஒரு கம்பெனியில் ஒரு டாஸ்க் இருக்குன்னா அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் கிடையாது, ரைட்? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கை அந்த ப்ராப்ளமை எப்படியாச்சும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஃபேஸ் பண்ணியிருப்பார். சே ஃபார் எக்ஸாம்பிள், கஸ்டமரோட டிசைனை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பிஸ்னஸ் ரெக்குவயர்மெண்ட்டாக நீங்கள் மாற்றணும். டிசைனை கான்செப்சுவலைசேஷன் பண்ணுறதுலேருந்து ப்ரோட்டோடைப் டிசைனிங், மேனுஃபேக்சரிங் ஃபீஸபிலிட்டி, இது எல்லாமே you have to consider அப்படின்ற ஒரு பேச்சு வருது அப்படின்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான கேண்டிடேட்டுக்கு அவங்க என்ன லாங்குவேஜில் பேசுகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். தெரியல அப்படின்னா நீங்கள் வேலை செய்யலைன்றது தான் இங்கே உண்மை, ரைட்? இதை தான் முதல்ல நீங்கள் படிக்க கற்றுக்கிடணும், ஃபஸ்ட்டு திங், ரைட்? ஸோ இந்த பிஸ்னஸ் ஓனர் மைண்ட் செட்டில் நீங்கள் படிக்கும்போதே அவங்ககிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் உங்களால் பண்ண முடியும். ஏன்னா ஒரு கம்பெனியில் ஒருத்தனை எதுக்காக வேலைக்கு எடுக்கிறேன் அப்படின்னா, என் கம்பெனியில் இந்த வருஷத்துக்கு உண்டான பட்ஜெட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நான் அதை எப்படியாவது ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் ஒருத்தனை வேலைக்கு எடுக்கிறேன் டைம் பாஸுக்கு. அந்த மாதிரிலாம் இங்கே எந்த கம்பெனியும் இல்லை, இந்தியாலையும் சரி இங்கேயும் சரி. கம்பெனியில் ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் அந்த ஸ்டேஜில் இருக்கிற ப்ராசஸஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆக மாட்டேங்குது. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு தான் ஒரு எம்ப்ளாயி ஒரு கம்பெனிக்கு தேவை. இது ஃபேக்சுவலாக லாஜிக்கலாக நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், ரைட்? எஸ்ன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க, ரைட்? இந்த ப்ராப்ளம் சால்வராக தான் நீங்கள் போகணும், அதுதான் என்னோட பாயிண்ட். ஏன்னா ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்றது நீ இந்தந்த வேலை செய்யணும் அப்படின்றது கிடையாது. இந்தந்த வேலை செய்யறதுனால என்னோட கம்பெனியில் என்னென்ன ப்ராப்ளம் சால்வ் ஆகுது, நான் எந்த மாதிரி ஃபினான்ஷியல் சேவிங்ஸ் கொண்டு வரேன், என்ன மாதிரி ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸை காட்டுறேன், இதெல்லாம் பேஸ் பண்ணது தான் அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன். ஸோ மீனிங் இது இல்லாததுனால என்னோட கம்பெனி ப்ரொடக்டிவாக வேலை செய்யலை, ஃபினான்ஷியலாக எங்களுக்கு இவ்வளவு லாஸஸ் ஆகுது, இதெல்லாம் தான் விஷயம், ரைட்? நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தரேன். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்க. உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் பரோட்டா போடுறீங்க, பிரியாணி போடுறீங்க, நார்த் இந்தியன் ஃபுட்டு போடுறீங்க. பரோட்டா மாஸ்டர் திடீர்னு வேலையை விட்டு போயிட்டார். இதனால் என்ன நடக்கும்? நீங்கள் ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் போடுறீங்கன்னு வச்சுப்போம். பரோட்டா மாஸ்டர் தேவை, தகுதி சிலோன் பரோட்டா போட தெரிஞ்சிருக்கணும், கொத்து பரோட்டா போட தெரிஞ்சிருக்கணும், பன் பரோட்டா போட தெரிஞ்சிருக்கணும், பொரிச்ச பரோட்டா, என்னென்ன பரோட்டா இருக்கோ எல்லாமே போட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் போடுறீங்க. அப்போ இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனை படிக்கிற நார்மலான கேண்டிடேட்டு, ஐயோ அங்கே ஒரு பரோட்டா மாஸ்டர் வேலை காலியாக இருக்க, நான் போகிறேன் அப்படின்ட்டு போயிடுவான். ஆனால் ஒரு பிஸ்னஸ் ஓனர் எப்படி யோசிப்பான்னா, உங்களுக்கு எதிரில் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் அதை எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, ஓ பரோட்டா மாஸ்டருக்கு ஆள் தேடுறியா, அப்போது உன் கடையில் இப்போ பரோட்டா மாஸ்டர் இல்லை, அதனால் உனக்கு இன்கம் ரெவென்யூ ஏதோ ஒரு இடத்துல அடி வாங்குது, ரைட்? இல்லை நான் புதுசாகவே ஒரு பரோட்டா மாஸ்டர் எடுக்கிறேன்னு வச்சுப்போமே, ஓ அப்போ மெனுவில் புதுசாக நீ ஏதோ கொண்டு வந்திருக்க, மக்கள் கட்ட டிமாண்ட் இருக்குது, அந்த டிமாண்டை பூர்த்தி பெறத்துக்கு உனக்கு ஒரு ஆள் தேவை, அந்த ஆள் வந்தான் அப்படின்னா கஸ்டமர்ஸும் உங்கள்கிட்ட நிறைய வருவாங்க, உன்னோட ரெவென்யூவும் கூடும், உன்னோட மானிட்டரி வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகும்.
நான் எங்கே கனெக்ட் பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு தெரியுதா? ஒரு சாதாரண பரோட்டா மாஸ்டருக்கு பின்னால் இவ்வளவு மெட்ரிக்ஸ் இருக்குது, ஒரு என்ஜினியர் எவ்வளவு மெட்ரிக்ஸ் இருக்கும். அதை தான் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் அனாலிசிஸாக ஓனராக அனலைஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பேஸ் பண்ணி தான் உங்களோட ரெஸ்யூமேவை நீங்கள் எழுதணும். இன்னொன்று, ரெஸ்யூமேல நீங்கள் கூவி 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 எனக்கு இதை தெரியும் அதை தெரியும் அப்படின்ட்டு எழுதுகிற காலமெல்லாம் செத்து போச்சு. அந்த மாதிரி ஒரு ரெஸ்யூம் நீங்கள் இன்னும் எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா waste of time, completely waste of time. உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. மேபி இந்தியாவில் கிடைக்கலாம். ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் நம்பர்ஸ் ஸ்பீக். இமேஜின் நீங்கள் ஒரு டெக்னிக்கல் மேனேஜராக இருக்கீங்க, ஒரு டிசைன் இன்ஜினியர் உங்களுக்கு தேவைப்படுறாப்புல. ஒரு எக்ஸாம்பிள் வச்சுப்போம். உங்களுக்கு ரெண்டு ரெஸ்யூம் வருது. ஒருத்தர் வந்து எனக்கு சாலிட் ஒர்க்ஸ் தெரியும், எனக்கு சிஏஇ தெரியும், எனக்கு கேட்டையா தெரியும், எனக்கு யூஎக்ஸ் தெரியும், நான் ப்ராஜெக்ட்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்கேன், நான் மேனுஃபேக்சரிங் ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணியிருக்கேன், நான் நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ணுவேன், இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க. ஆல் குட், சூப்பராக இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது பா அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் இன்னொரு ரெஸ்யூம் வருது, அவனுக்கும் இதே ஸ்கில் இருக்குது, சாலிட் ஒர்க்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவன் என்ன எழுதுறான் அப்படின்னா, சாலிட் ஒர்க்ஸில் நான் ஏஐ இன்டகிரேட் பண்ணி என்னோடய எஃபிஷியன்சியை குறைச்சிருக்கேன். லைக் இமேஜின் ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நான் பண்ணியிருக்கேன், வேஸ்ட் எஃபிஷியன்சி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நான் குறைச்சிருக்கேன், இதுக்கு கம்பெனிக்கு ஒரு டென் தௌசண்ட் யூரோ சேவ் ஆயிருக்கு. மேனுஃபேக்சரிங் ஃபீசிபிலிட்டி பண்ணும்போது இந்த இடத்துல எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தது, இந்த பிரச்சனையை ஒரு சின்ன பாயிண்ட் மூலமாக நான் சால்வ் பண்ணேன், இதனால் நான் எங்களோட ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் இருந்த ரிசோர்ஸஸோட டைம் குறைஞ்சிச்சு, அதனால் ப்ராஜெக்டை நாங்கள் ten twenty percent before ahead deliver பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள், right? On top of it, ஒரு ப்ராசஸ் ப்ராடக்டை டிசைன் பண்ணும்போது கான்செப்சுவலைசேஷன் ஃபேஸ்லேருந்து ப்ரோட்டோடைப் இம்ப்ளிமெண்டேஷன் வரைக்கும் இத்தனை ப்ராசஸ் இருந்தது. அதில் தேவையில்லாத ப்ராசஸ்லாம் நான் இம்ப்ரூவ் பண்ணேன், அதனால் ப்ராஜெக்ட்டும் சீக்கிரமாக இம்ப்ளிமெண்ட் ஆச்சு, எஃபிஷியன்சியும் கூடிச்சு. இந்த மாதிரி மெட்ரிக்காக பேசும்போது உங்களுக்கு எப்படி கனெக்ட் ஆகுது ஒரு மேனேஜராக? இப்போ நீங்களே சொல்லுங்கள், இதுக்கு முன்னால் ஒரு ரெஸ்யூமை நான் சொன்னேன் இல்லையா, அவரை நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்களா? ரெண்டாவதாக ஒருத்தர் பேசினார் மெட்ரிக்ஸு எஃபிஷியன்சி அது இதுன்னு, அவரை செலக்ட் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக அந்த மெட்ரிக்ஸில் எவன் என்ன சொல்லியிருக்கானோ அவங்ககிட்ட பேசணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வருமா இல்லையா? Well, that's exactly what you have to do. ஆனால் நம்ம அதை யாருமே பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம தேவையில்லாமல் இந்த சின்ன குழந்தைங்க மாதிரி எக்ஸ்கியூஸை சொல்ல ஆரம்பிச்சிடும். எனக்கு டைம் இல்லை, எனக்கு அது இல்லை, இது இல்லை அப்படின்ட்டு இருக்கிற ரெஸ்யூமையே அரைச்சிட்டு இருக்கோம். நான் இன்னொன்றும் சொல்கிறேன், அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு.
அரைச்ச மாவை அரைச்சிங்கன்னா மறுபடியும் அதே தான் வரப்போகுது, புதுசாக எதுவும் வரப்போகிறதில்ல until you add some ingredient. நான் ஒரே மாதிரி இன்புட்டை தான் கொடுப்பேன், அவுட்புட் எனக்கு வேறு மாதிரி வரணும்னா சத்தியமாக வராது. நீங்கள் என்ன இன்புட் தரீங்களோ அதுக்கு உண்டான அவுட்புட்டு தான் வரும். அதனால் ஒவ்வொரு ஜாப் டிஸ்கிரிப்ஷனையும் படித்து பார்த்து அதோட ஏடிஎஸ் கீவேர்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ரிக்குவயர்மெண்ட், இந்த டாஸ்க்கு பண்ணால் அவங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்ட்டு ஒரு மேனேஜராக நீங்கள் யோசித்து அதை உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்களோ அப்படின்ற ரியல் டேட்டாவை உங்களோட ரெஸ்யூமில் கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒவ்வொரு ஜாபுக்கும் உங்களோட ரெஸ்யூம் டிஃபர் ஆகும். So input is changing consistently according to the job description, meaning output will also differ. இதுதான் என்னோட point. Very very straight forward, right? இதை தான் நீங்கள் பண்ணணும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people பண்ணுறதில்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு காரணம் டைம் இல்லை, ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறேன். உங்களை நீங்களே கேளுங்க, வாரத்தில் எத்தனை நாள் வெளியில் போய் சுற்றுறீங்க, எத்தனை மணி நேரம் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு டீ கடையில் நிற்கிறீங்க? கண்டிப்பாக பிரேக் எடுப்பீங்க. நீங்கள் பிரேக்லாம் எடுக்க வேணாம்னு நான் சொல்லலை. ஆனால் அஞ்சு நிமிஷம் குடிக்க வேண்டிய டீ உண்மையாகவே நான் அஞ்சு நிமிஷத்தில் தான் குடிக்கிறேனா அப்படின்ற ஒரு கேள்வி நீங்களே உங்களை பார்த்து கேட்டுக்குங்க, ரைட்? ஸோ இது முதல் விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது எத்திக்கலாக இல்லையான்னு கேட்டீங்க. இங்கே நீங்கள் பண்ணுறது எல்லாமே எத்திக்கல் தான். சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜாபுக்கு வந்து ஒரு பத்து செட் ஆஃப் ஜாப் நீங்கள் தேடுறீங்க டிசைன் ரிலேட்டடான்னு வச்சுப்போம். அதில் ஒரு அஞ்சு ஜாப் வந்து சாலிட் ஒர்க்ஸ் பற்றி கேட்குறாங்க. என்கிட்ட சாலிட் ஒர்க்ஸ் இருக்குது, வெல் அண்ட் குட். மிச்சம் ஒரு மூணு ஜாப் வந்து க்ரியோ பற்றி கேட்குறாங்க, என்கிட்ட க்ரியோ இல்லை. மிச்சம் ஒரு ஜாபு என்எக்ஸ் பற்றி கேட்குறாங்க, இன்னொரு ஏதோ ஒரு ஜாபு ஏதோ ஒன்று டிசைனிங் சாஃப்ட்வேர் கேட்குறாங்க. இப்போ தியரட்டிக்கல் இந்த பத்து ஜாபில் என்னால் அஞ்சு ஜாபுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், என்கிட்ட சாலிட் ஒர்க்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் மிச்சம் இருக்கிற அஞ்சு ஜாபில் எது ப்ரையாரிட்டி, எந்த டூல் நிறைய கேட்குறாங்க? க்ரியோ. ஸோ நான் என்ன பண்ணுவேன், க்ரியோவோட பேசிக் கான்செப்ட்ஸை போய் கற்றுக்கிறதுக்காக பார்ப்பேன். அதை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா என்னோடய ரெஸ்யூமில் ஆட் பண்ண முடியும். மீனிங் அஞ்சு ஜாபுக்கு பதிலாக இப்போது என்னால் எட்டு ஜாபை அப்ளை பண்ண முடியும். ஒத்துக்கிறீங்களா? This is exactly what you guys have to do. Upskill, hands on experience இல்லைன்னா பரவாயில்லை, ஏன்னா உங்களுக்கு டிசைனிங் கான்செப்ட்ஸ் தெரியும். ஒரு ப்ராடக்டை எப்படி டிசைன் பண்ணி மேனுஃபேக்சரிங் ஃபீசிபிலிட்டி அனலைஸ் பண்ணி ப்ரோட்டோடைப்பாக கன்வெர்ட் பண்ணி அதை கம்ப்ளீட்டாக சீரியல் ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வர ப்ராசஸ் எல்லாமே தெரியும். டிசைனிங் டூல் மட்டும்தான் வேறு. ஸோ டூலில் இருக்கிறது கான்செப்ட்ஸ் தான், அதை நீங்கள் அப்ளை பண்ணுற விஷயம்தான். The method how you apply is different. மற்றபடி கான்செப்ட்ஸ் எல்லாம் சேம் தான். அது எந்த டூலாக வேணாலும் இருக்கட்டும், கான்செப்ட்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் using A I everything is possible. அதனால் பொய் சொல்லுங்கள், நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் பொய் சொல்கிற விஷயத்த இன்டர்வியூக்குள்ளே நீங்கள் நிஜமாக்கணும். மீனிங் நாளைக்கே ஒரு இன்டர்வியூவில் போய் நீங்கள் உட்காரும்போது கேள்வி கேட்டால் நான் தடுமாறினா கண்டுபிடிச்சிட மாட்டேனான்னு கேள்வி கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். நாளைக்கே எனக்கு கிரியோ நான் பேசிக்ஸ் படிச்சுட்டேன், இன்ட் ரெஸ்யூமில் போட்டுட்டேன், படிக்கிறேனோ இல்லையோ ரெஸ்யூமில் போட்டுட்டேன், அதை பேஸ் பண்ணி ஒரு இன்டர்வியூ வருது அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த இன்டர்வியூக்குள்ளே கண்டிப்பாக பேசிக் கான்செப்ட்ஸ் ஆஃப் கிரியோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். So that if there are some questions you are in a position to answer them. இல்லை அது வரைக்கும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, நீங்களே சொல்லிடுங்க, சாரி I am not இன்ட்ரெஸ்டட்னு. தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. ஓகேவா? அதனால் make sure your resume speaks more than you. ஏன்னா ஒரு இன்டர்வியூ இன்டர்வியூ வரும்போது நடக்கிறதில்ல, நீங்கள் ரெஸ்யூம் அனுப்புகிறீங்கள அந்த எவாலுவேஷன்லேயே முக்காவாசி இன்டர்வியூ முடிஞ்சிருது. அதை தான் நீங்கள் கிராக் பண்ணணும். ஏன்னா ஜெர்மனில் மூணு செட் ஆஃப் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் இருக்கும். A T S, German H R manual process, அதுக்கப்புறமா டெக்னிக்கல் மேனேஜர் உங்களோட பாஸ். டெக்னிக்கல் மேனேஜருக்கு உங்கள் ரெஸ்யூம் போய் அவரை நீங்கள் ட்ரிகர் பண்ணணும். அவரை ட்ரிகர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் மெட்ரிக்ஸ். அதை நீங்கள் கரெக்டாக டெலிவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூவோட கால் வரும். ஸோ ஏடிஎஸ் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் எப்படி பிரதர் கிராக் பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, எல்லா விஷயமும் ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லாங்குவேஜில் நீங்களும் உங்களோட ரெஸ்யூம் க்ரியேட் பண்ணிங்கன்னா ஏடிஎஸ் சாஃப்ட்வேரை ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். ரெண்டாவது ஜெர்மன் ஹெச்ஆர். ஸோ என்னோட ரெஸ்யூமில் ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பேஜ்னு ஒரு விஷயம் வச்சுருப்பேன், which is called Deckblatt in German. அதை நாங்கள் வச்சுருப்போம். அதுதான் பார்த்தீங்கன்னா மேஜராக ரெஸ்யூமை கிராக் பண்ணும். ஐ மீன் ஹெச்ஆர் ஸ்டேஜை. ஏன்னா ஹெச்ஆர் வந்து உங்களோட கம்ப்ளீட் ரெஸ்யூமை படிக்கவே மாட்டாங்க. They don't know exactly what you are talking about. அதனால் ஹெச்ஆருக்கு மெயினாக தேவைப்படுறது ஏடிஎஸ் கீவேர்ட்ஸ் ப்ளஸ் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ். இதை பேஸ் பண்ணி தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. முடிஞ்சால் ஜெர்மன் லாங்குவேஜில் உங்களோட ரெஸ்யூமை க்ரியேட் பண்ணுங்கள், ரைட்? இதுக்கப்புறமா டெக்னிக்கல் மேனேஜர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெட்ரிக்ஸ் தான் டெக்னிக்கல் மேனேஜர் கிட்ட பேசும். அது கிளியர் ஆச்சுன்னா technical manager will convey H R, இவரை கூப்பிடுங்க இன்டர்வியூக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் போய் உங்களை விற்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிங்க. This is what exactly you have to do, right? In case ஒரு ஜெர்மன் ரெஸ்யூம் எப்படி கிரியேட் பண்ணணும், எனக்கு நீங்கள் சொன்னீங்களே அந்த டெக் பிளாட் கவர் பேஜ் அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட Udemy course link வேணால் உங்களுக்கு தரேன். If you are interested you can check it out. தேவைப்பட்டுச்சுன்னா use பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. But this is the only way as of now. So market evolve ஆக ஆக, ஏஐவோட தாக்கம் எவால்வ் ஆக ஆக there will be changes which I will be keep on updating you guys. அந்த அப்டேட்ஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ஜெர்மனில் யாராவது ஜாப் தேடுறாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.
ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Udemy course link நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது, வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. And I will catch you from another video. Until then, take care of you. Bye.